ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன். அன்பு பிரியமானவர்களே, கிறிஸ்டினா ராபின்சன் சகோதரி இறந்து இரண்டு வருடம் ஆகிறது. இந்த குடும்பத்திற்கு ஒரு ஆறுதல் உண்டாகட்டும். தொடர்ந்து சகோதரி அவர்கள் பேசிய கடைசி ஆடியோவை வீடியோவையும் பாருங்கள். உங்களுக்குள்ளாக விசுவாசம் பெருகட்டும். இதுவே கிறிஸ்டினா ராபின்சன் செய்தி. ஆமென்.
பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையில நடந்த என்னுடைய சாட்சியை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய ஐந்து வயதுல நான் சிறு வயதா இருக்கும் பொழுது எனக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணப்பட்டது. என்னுடைய நல்ல ரத்தமும் கெட்ட ரத்தமும் ஒன்றாக ஓடிக்கொண்டிருந்தது. அந்த வால்வுல பிரச்சனைங்கிறதுனால ஒரு ஆப்ரேஷன் பண்ணி ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி ஐந்து வயதுல சிஎம்சில எனக்கு மருத்துவமனையில ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்பொழுது என்னுடைய தகப்பனார் கிட்டத்தட்ட நடந்த பனிரெண்டு மணி நேர அந்த ஆபரேஷன்ல முழங்கால்ல நின்று, ஆண்டவரே என்னுடைய மகளை ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணித்ததுனால கர்த்தர் என்னை இன்றைக்கு ஊழியக்காரியாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய கிருபையினால ஆண்டவர் எனக்கு சுகத்தை கொடுத்தார், ஜீவனை கொடுத்தார், ஊழியம் செய்கிற நல்ல கணவனை கொடுத்தார். நானும் என்னை ஊழியத்துக்கு என்று அர்ப்பணித்தேன். ஆனா கர்த்தர் எனக்கு ரெண்டு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார், அருமையான பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார். டாக்டர்ஸ் சொன்னாங்க, இவங்களுக்கு வந்து பி நெகட்டிவ் பிளட் குரூப், அதனால பி நெகட்டிவ் உள்ள மாப்பிள்ளை தான் பார்த்து கல்யாணம் பண்ணா நல்லது. அப்படியே திருமணம் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. திருமணம் பண்ணாலும் குழந்தை பிறக்காது, குழந்தை உருவானாலும் அந்த குழந்தை தங்காது, குழந்தை தங்குனாலும் ஊனமுற்ற குழந்தையாக தான் பிறக்கும். எதுக்கு நீங்க திருமணம் பண்ணி வைக்கிறீங்கன்னு சொன்னாங்க. ஆனா கர்த்தர் தன்னுடைய அனாதி தீர்மானத்தின்படி எனக்கு ஒரு ஊழியக்கார கணவனை கொடுத்தார். கர்த்தருடைய கிருபையினால உடனே பத்தாவது மாதத்திலேயே கர்த்தர் ஒரு குழந்தை கொடுத்தார். அடுத்து ஒரு மூன்று வருடங்கள் அடுத்து ஒரு பெண் பிள்ளை கொடுத்தார். ஊனமுற்ற குழந்தை இல்ல, கர்த்தர் நல்ல குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா நான் என்னை ஊழியத்துக்கு அர்ப்பணித்திருந்தாலும் ஜெபிக்கணும்னு நினைச்சாலும் என்னுடைய உள்ளத்துல என்ன எண்ணம், நான் தேவனுடைய மனுஷனுக்கு நான் ஊழியம் செய்யறதுனால, வேலை செய்யறதுனால அதுதான் என்னுடைய ஊழியம் என்று நான் நினைத்து கொண்டிருப்பேன். ஒரு நாள் என்னுடைய இரண்டாவது மகள் பிறந்த கொஞ்ச நாளையில என்னுடைய நாடி துடிப்பு எழுபத்தி ரெண்டு இருக்கணும் நார்மலா, எனக்கு முப்பத்தி ரெண்டாக மாறி அப்படியே இருபத்தி ஐந்தாக மாறிவிட்டது. அப்போ டாக்டர் சொன்னாங்க, பேஸ் மேக்கர் என்ற ஒரு கருவியை உங்களுடைய சரீரத்துல பொருத்தினாதான் உயிரோடு வாழ முடியும், இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நாளையில அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாகி கோமோ ஸ்டேஜுக்கு போய் அதுக்கப்புறம் உயிர் வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களா தெரியாது. கோமோ ஸ்டேஜுக்கு போன பிறகு ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க முடியாது, ஆகவே உடனே ஆபரேஷன் பண்ணணும். நாங்க எனக்கு ரொம்ப வேதனை, என்ன ஆண்டவரே, ஏற்கனவே எத்தனையோ ஆபரேஷன், அப்புறம் பிள்ளைங்க பிறந்ததெல்லாம் சிசரியன் தான், இன்னொரு ஆபரேஷனா, நீங்க மட்டும் எனக்கு ஜீவனை கொடுத்துட்டீங்கன்னா அந்த தானாகவே எழுபத்தி ரெண்டா மாறிடுச்சுன்னா நான் உலகமெங்கும் போய் உங்களுடைய ஊழியத்தை செய்வேன் அப்படிலாம் நான் பொருத்தனை பண்ணேன். ஆனா ஒன்னும் நடக்கல. கடைசியில பேஸ்மேக்கர் வச்சாச்சு. பேஸ்மேக்கர் வச்ச பிறகு எனக்கு உள்ள ஆண்டவர் இடத்துல இனிமே என்ன ஆண்டவரே ஊழியம் செய்யறது, பேஸ்மேக்கர் வச்சாச்சு, இதை வச்சு எனக்கு பேஸ்மேக்கர் வச்சிருக்கு, எனக்கு பேஸ்மேக்கர் வச்சிருக்கு, நான் பலவீனமானவள், இதுவா என்னுடைய சாட்சி, இதையா நான் சொல்ல முடியும்? நான் எல்லாம் போக முடியாத ஆண்டவரே, என் பிள்ளைங்களை பார்த்துட்டு அதுக்கு வேணா எனக்கு பலன் கொடுங்க, ஏதோ வீட்டுல இருந்து என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படிதான் நான் சொன்னேன். அப்ப ஆண்டவர் எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்பாருன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. ஆனா அதே நேரத்துல ஒரு நாள் எங்களுடைய அலுவலகத்துக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. எப்பொழுதுமே நிறைய பேர் தங்கள் பிரச்சனைகளை சொல்லும் பொழுது அவங்களுக்காக போன்ல ஆலோசனை கூறுவது, ஜெபிப்பது என்னுடைய வழக்கம். அப்ப வழக்கம் போல அவருடைய பிரச்சனையை நான் கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அம்மா நீங்க எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தீங்களோ அதே ஹாஸ்பிட்டல்ல இருந்து நான் பேசுறேன், அந்த ஸ்டாஃப் நர்ஸ் தான் உங்க நம்பர் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, அவர்களுடைய கணவருக்கு இதே மாதிரி பிரச்சனை வந்ததுனால பேஸ் மேக்கரை அவங்க வச்சிருக்காங்க, இந்த இடத்துல பொருத்தி இருக்கிறாங்க. ரெண்டாவது நாள் அது செப்டிக் ஆயிடுச்சு, அதை வெளியே எடுத்துட்டாங்க. திரும்ப இந்த பக்கம் பொருத்தி ஹார்ட்டோட கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாளையில திரும்பவும் செப்டிக் ஆகி வெளியே எடுத்துட்டாங்க. இப்ப என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எனக்கும் ரொம்ப பாரம், ஏன்னா நம்மளும் அதே கேஸ்ல, அதனால பாரத்தோடு ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு நான் வச்சுட்டேன். வச்ச உடனே தான் பரிசுத்தாவியான என் இருதயத்துக்குள்ள இடைப்பட ஆரம்பித்தார். பாடு பாடு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கியே, அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை, பேஸ்மேக்கர் வைத்தாலும் அது ஒன்னும் ஓடல, ஆனா உனக்கு இத்தனை நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிறதே, உன் வேலைகளை செய்ய முடிகிறதே, நீ ஏன் இன்னும் எனக்காக எழும்பல, நான் உன்னை பிடித்த நோக்கத்தை ஏன் நீ அறிந்து கொள்ளவில்லை என்று ஆண்டவர் என்னுடைய இருதயத்தோடு கூட பேசினார். அந்த நாள்ல ஒப்பு கொடுத்தேன், ஆண்டவரே இந்த பாடுகள், இந்த உலக பிரச்சனைகள் என்னை ஒன்றும் செய்ய முடியாத ஆண்டவரே, ஏனென்றால் பாடுகளை இரண்டாக பிளக்கிற தேவன், பாடுகளை மாற்றுகிற தேவன், பலவீனத்திலே பலன் கொடுக்கிற ஆண்டவர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லிவிட்டு அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரைக்கும் ஓடுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களாக இந்த பேஸ்மேக்கரின் சரீரத்தில் இருந்தாலும் அவ்வப்போது அடிக்கடி ஆபரேஷன் நடக்கும். ஏன்னா அந்த பேஸ்மேக்கரை மாற்றணும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் பலவீனங்கள் வந்தாலும் கர்த்தருக்காக ஓடுவதற்கு கர்த்தர் கிருபைக்கார பாராட்டி இருக்கிறார். ஹல்லேலூயா.
அன்பு பிரியமானவர்களே, நம்முடைய கிறிஸ்டினா ராபின்சன் அக்கா அவர்கள் இறந்து இரண்டு வருடம் ஆகிறது. அந்த ஜீசஸ் மீட் என்கிறதான அந்த ஊழியத்திற்கும் நம்முடைய ஜிபிஎஸ் ராபின்சன் ஐயா அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும், மகளுக்கும் மருமகனுக்கும் மருமகளுக்கும் மகனுக்கும் ஒரு ஆறுதலை கர்த்தர் கொடுப்பாராக. இந்த நேரத்தில் கூட நாங்கள் துக்கித்து அந்த நாளை நாங்கள் வந்து நினைவு கூறுகிறோம். ஏனென்றால் எங்களுடைய சகோதரி எங்களுக்கு அநேக நன்மைகளையும் உதவிகளையும் செய்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல கரூரில் நாங்கள் வல்லமை முகாம்னு சொல்லி நடத்தினோம். அதற்கு சகோதரியும் சகோதரனும் வந்து அந்த கூட்டத்தை நடத்தி கொடுத்தார்கள். இப்படிப்பட்டதான சூழ்நிலையில கூட இந்த சகோதரி எங்களால் மறக்க முடியலை. இந்த நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் மரித்து போயிருந்தாலும் அவர்களுடைய விதைத்ததான கோதுமை மணியானது நிலத்துல இன்னைக்கு முப்பதும் அறுபது நூறு மடங்காய் பலன் கொடுக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பு பிரியமானவர்களே, இந்த வீடியோக்களை பார்த்தீர்கள், அதற்காக நன்றி. விசேஷமாக ஜெபம் பண்ணுங்க, குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் உண்டாகட்டும். இப்படிக்கு ஜாமக்காரன் ஜெபம். Praise the Lord.